நேற்று மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசும்போது விஜயகாந்த் என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பொங்கி எழுந்திருந்தார். அதாவது எம்ஜிஆர் தான் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், சினிமாவிலையும் சரி அரசியல்லையும் சரி. எம்ஜிஆர் அவர்களுடைய குணங்களை உடைய விஜயகாந்த் அவர்கள் கூட எனக்கு பழகும் வாய்ப்பு கிடைச்சிது, அவர் என்னுடைய அண்ணன் அப்படி இப்படின்னு ரொம்பவே உணர்ச்சி பொங்க பேசியிருந்தார் விஜய். சரி, இப்போ அரசியலுக்கு வரேன்ட்டார், மாநாடெலாம் நடத்திட்டுருக்காரு. இப்போ வந்து விஜயகாந்த் என்னுடைய அண்ணன்னு சொல்கிறாரு. ஓகே, விஜயகாந்த் அவர்கள் அஞ்சு வருஷமாக சிகிச்சையில் இருக்கும்போது ஒரு முறை கூட விஜயகாந்த் அவர்களை தன்னுடைய அண்ணன்னு சொல்லக்கூடிய விஜய் வந்து ஏன் வந்து பார்க்கல அப்படிங்கிறது தான் கோபமாக இருக்குது அப்படின்னு பிரேமலதா வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயும் ஒரு சிலர் வந்து வித்தியாசமாக உருட்டுறேன் அப்படிங்கிற பேரில் பிரேமலதா தான் விஜயை வந்து விடலை, விஜயகாந்த் அவர்களை பார்க்க விடலை அப்படின்னு வேற சொல்லிகிட்ருக்காங்க. விஜய் அவர்களுடைய அப்பா வந்து விஜயகாந்த் அவர்களை போய் பார்த்தாரு, பேசினார், அப்போது விட்டுருக்காங்க. விஜயகாந்த் இறந்த பிறகு கூட விஜய் அவர்கள் வந்து விஜயகாந்த் அவர்களுடைய வீட்டுக்கே போயிருக்கார். அதாவது இந்த கோட் படம் வெளியான சமயத்தில் இந்த மாதிரி ஒரு காட்சி வந்தது இல்லையா, அந்த மாதிரி அது வருது, அதுக்கு வந்து பெர்மிஷன் வாங்க போயிருக்கார், அப்போவும் விட்டுருக்காங்க. அப்போது அந்த டைம் மட்டும் ஏன் விஜயை விடலை? அப்படி விடாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா என்ன? சும்மா பேசணும் அப்படிங்கிறதுக்காகலாம் எதுவும் பேசக்கூடாது. விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வந்திருக்காரு. அரசியலில் விஜயகாந்த் அவர்களுடைய ரசிகர்களோட ஓட்டு, தேமுதிக ஓட்டு தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக இங்கே வந்து என்னுடைய அண்ணன் அப்படின்னு உணர்ச்சி பங்கு பேசுகிறாரு. பட் அவர் சிகிச்சையில் இருக்கும்போது ஒரு முறை கூட அவரை போய் பார்க்கல அப்படிங்கிறது வேதனைக்குரிய விஷயந்தான். அப்படி அப்போ பார்க்கலன்னா இப்போவும் அவர் என்னுடைய அண்ணன்னு சொல்லக்கூடாது. இப்போ சொல்கிறது வந்து அரசியல் ஆதாயத்துக்காக தானே மக்கள் பார்ப்பாங்க. இப்போ ஏன் அவர் வந்து விஜயகாந்த் என்னுடைய அண்ணன்னு சொல்லணும்? அப்புறம் அண்ணனாக நினைக்கிறவரை அஞ்சு வருஷமாக சிகிச்சையில் இருக்கும்போது கூட ஒரு முறை கூட போய் பார்க்கலன்னா அப்புறம் எப்படி இவர் வந்து அவரை அண்ணனாக நினச்சிருப்பார்? சரி, மொத்தத்தில் இவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது அவர் தெரிஞ்சு தான் சொல்கிறாரா இல்லை அவருக்கே யாராவது எழுதி கொடுத்து தான் சொல்கிறாரான்னு தெரில. ஏதோ வராரு, பேசுகிறாரு, போகிறாரு. ஆனால் அரசியலில் மிகப்பெரிய எழுச்சி தாக்கத்தெல்லாம் இது ஏற்படுத்தாது.